இந்த ஹிஸ்டரி பயணம் நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. வட மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் கலவரம் வெடிக்கக்கூடிய சூழல். மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர்ல ஒரு பெரிய கலவரமும் வெடிச்சிருக்குது. நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடப்பட்டு ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் தற்சமயம் வரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல். சரி, எதனால இந்த திடீர் கலவரம் அப்படின்னு பார்த்தாக்கா, அவர்களுடைய கோரிக்கை நானூறு வருடங்களுக்கு முன்னாடி இறந்து அடக்கம் செய்யப்பட்ட ஒரு நபருடைய கல்லறையை அங்கிருந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. சரி, யார் அந்த கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட நபர் அப்படின்னு பார்த்தா அவுரங்கசீப், மொகலாய மன்னர். ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மரணம் அடைந்த, அதாவது நானூறு வருடங்களுக்கும் முன்பாக மரணம் அடைந்த ஒருவர் இப்ப கலவரக்காரர்களுடைய கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னாக்க அங்க என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவையில்ல, அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது அவுரங்கசீப்புடைய கல்லறையை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு வெளிப்படையான அஜெண்டால இல்லாத விஷயம். அவங்களுடைய விஷயங்கள்லாம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெளிப்படையா சொல்லுவாங்க, இந்தந்த மசூதிகளை எடுக்கணும், தாஜ்மஹாலை கூட அகற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஆனா இறந்து போய் அடக்கம் செய்யப்பட்டவங்களுடைய அந்த கல்லறை, அதாவது குறிப்பா அந்த மன்னர்களுடைய கல்லறையில வந்து அதை அகற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இது வரைக்கும் அவங்க பகிரங்கப்படுத்தினது இல்லை. ஆனா திடீர்னு அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பின்னாடி, அதுவும் வன்முறையே வெடிக்குது அப்படின்னு சொன்னா இதுக்கு பின்னாடி வேற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தானே ஒரு உண்மையும் கூட. அது என்ன அப்படின்னா, அது வேற ஒன்றும் இல்லை, சமீப காலமாக அந்த மகாராஷ்டிரால மராத்தியா ஹிந்தியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த எக்ஸ் வலைதளங்கள்லையும் ஃபேஸ்புக்லையும் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து வந்திருக்கும். பெரிய அளவுல அங்க ஹிந்தி பேசுறவங்களும் மராத்தி பேசுறவங்களும் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஹிந்தியை உயிர் மூச்சாக நினைப்பவர்கள் இந்த ஆர்எஸ்எஸ் காரர்கள். அப்ப இது காப்பாற்றப்படணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த மக்களுடைய கவனத்தை திசை திருப்பணும். அதுக்கு மிகச்சரியான நபர் யாரா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா அவுரங்கசீப். அவுரங்கசீப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மதவெறியர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஆழமாக பதிய வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில மத உணர்வுகளை இங்க தூண்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த மொழி உணர்வுங்கிறது மங்கி போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஆர்எஸ்எஸ் இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறையை அந்த இடத்துல தூண்டி இருக்கிறாங்க. அப்ப இது மூலியமாக மராத்தி ஹிந்தி அப்படிங்கிற இந்த ஒரு மோதல் தடுக்கப்படலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவர்களுக்கு உண்டு. இதுல அவர்கள் வெற்றி பெறுவார்களா அப்படின்னு சொன்னாக்கா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்கா, மராத்தியர்கள் ஒரு தேசிய இனம். அப்ப அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் டக்குன்னு வந்துட்டு திசை மாறுவார்களா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம பொறுத்திருந்தே பார்க்கணும். தவிர அவுரங்கசீப்புடைய அந்த ஒரு சமாதியை மட்டும் அவங்க குறி வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவுரங்கசீப்புடைய சமாதி தான் மராத்தியில இருக்கு. மற்றபடி பாபரா இருக்கட்டும், அக்பரா இருக்கட்டும், ஹுமாயூனா இருக்கட்டும், எல்லாமே அந்த டெல்லி, ஆக்ரா அந்த சுற்றுப்பகுதிகளில் வருது. தவிர இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவுரங்கசீப்புடைய சமாதியை அகற்றுவது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு எளிமையான இலக்கா பார்க்கப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவுரங்கசீப்புடைய சமாதியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடம்பரம் இல்லாத, எந்த விதமான பிரம்மாண்ட கட்டடங்களும் இல்லாத ஒரு சமாதியா காட்சி அளிக்கக்கூடிய அந்த ஒரு நிலை. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அது ரொம்ப சுலபமா நம்ம வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்திடலாம் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறது சரியாகவும் இருக்கலாம். நம்ம ஏன் இதை சொல்றோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஷாஜஹானுடைய சமாதியை அகற்றணும் அப்படின்னு சொன்னாக்கா தாஜ்மஹாலையே பேத்தெடுக்கணும். ஹுமாயூனுடைய சமாதியை அகற்றணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஹுமாயூனுடைய கல்லறை, அவ அந்த கல்லறை கட்டப்படும் பொழுது உலகத்திலேயே மிகப்பெரிய கட்டடமாகத்தான் அது பார்க்கப்பட்டுச்சு. ஆசியாவிலேயே உயர்ந்த கட்டடமாக அது பார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கும் உலகத்துடைய பிரம்மாண்ட கட்டடங்கள்ல ஹுமாயூனுடைய கல்லறையும் ஒன்று. அப்போ இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வேலை. இதை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அது முடியாமலும் போகலாம். ஆனா அவுரங்கசீப்பை பொறுத்த வரைக்கும் எளிமையாக அடக்கம் செய்யப்பட்டு ஒரே ஒரு மரம் நட்டு வச்சிருப்பாங்க அந்த சமாதி. அந்த சமாதி வந்து எழுப்பப்பட்டு கூட இருக்காது, தரையோட தரையா தான் இருக்கும். ஆகையினால இதை வந்து டிஸ்போஸ் பண்றது ரொம்ப சுலபம் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஸோ ஒரே நேரத்துல இரண்டு மூன்று காய்களை அடிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து இவர்களுக்கு இருக்கிறதுனால இவங்க வந்து நேரம் பார்த்து இப்படியான காய்களை நகர்த்துகிறார்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அவுரங்கசீப்புடைய சமாதியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல அதை பத்தியும் நம்ம பேசணும்ல. ஏன்னா அவுரங்கசீப்பை பொறுத்த வரைக்கும் அவர் ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தார் அப்படின்னு சொன்னாலும் கூட, சமாதியை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா முகலாய மன்னருடைய சமாதியும் பிரம்மாண்டமா இருக்கும் பொழுது உலகத்துடைய பிரம்மாண்ட நிலப்பரப்பை ஆண்ட மன்னர் அவுரங்கசீப். அவருக்கு முன்னாடி வந்த முகலாயர்களும் அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு ஆளலை, அவருக்கு பின்னாடி வந்த முகலாயர்களும் அவ்வளோ பெரிய நிலப்பரப்பை ஆளலை. அப்போ அவுரங்கசீப் மட்டுமே மிக பிரம்மாண்டமான இன்னைக்கு இருக்கிற இந்தியாவிடவும் பெரிய நிலப்பரப்பை ஆண்டவர். பதினைந்து கோடி மக்களை அன்னைக்கு அவர் ஆண்டிருக்கிறார் அரசராக. உலகத்திலேயே அது மிகப்பெரிய மக்கள் தொகை. உலகத்திலேயே அதிகமான பொருளாதாரம் புரளக்கூடிய ஒரு தேசத்தை ஆண்டிருக்கிறார் அவுரங்கசீப். உலகத்திலேயே பெரும்பான்மை மக்கள் வேற்று சமுதாயத்தவராக இருக்கும் நிலையிலும் சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த ஒருவராக அவுரங்கசீப் இந்தியாவை ஆண்டிருக்கிறார். அப்போ இவ்வளவு சிறப்புகளும் அவுரங்கசீப்புக்கு இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனா அப்படியெல்லாம் இருந்த அவுரங்கசீப்புடைய சமாதி மிகவும் எளிமையாக இருக்குது அப்படின்னு சொன்னா அவுரங்கசீப்பின் உயில் தான் இதுக்கு காரணமாக அமைந்தது. அவுரங்கசீப் ஆடம்பர பிரியர் அல்ல. அவுரங்கசீப்புக்கு முன்னாடி வந்த எல்லா முகலாயர்களுமே ஆடம்பரமான உடைகளை அணிந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவுரங்கசீப் அணிந்தது சாதாரண வெள்ளை உடை. எப்பவுமே வெள்ளை உடையில் தான் இருப்பார். டர்பன் உட்பட, அதாவது தலைப்பா இருக்குது இல்லையா, இது கூட அவர் வந்து வெள்ளை நிறத்துல தான் அணிஞ்சுக்கிட்டு இருப்பார். அது சுத்தமா வச்சிருப்பார். பச்சை கலர்ல ஒரு ஒரு எம்ப்ராய்டரி பண்ண ஒரு நல்ல ட்ரெஸ் இருக்கும். அது வந்து வெளிநாட்டு மன்னர்கள் தூதர்கள் வந்தாங்க அப்படின்னா அந்த உடையை உடுத்தி கொண்டு சந்திக்கிறது அவருடைய வழக்கம். ஆடம்பரமான கட்டிலில் படுத்து தூங்குபவர் அல்ல. தங்க கோப்பை, வெள்ளி தட்டு இதுல சாப்பிடக்கூடியவர் இல்லை. அவருடைய உணவு எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக வீடுகளில் சாப்பிடக்கூடிய அளவுக்கான உணவு தான் இருக்கும். அதாவது கொஞ்சம் சோறும் ஒரு ஒரு பதார்த்தம் இல்லை ரெண்டு பதார்த்தம் இருக்கும், குழம்பு ரசம், இப்படிதான் நாம சராசரியா சாப்பிடுவோம். இதே மாதிரியான உணவு பழக்க வழக்கம் தான் அவுரங்கசீப்புக்கு. ஆனா அவருக்கு முன்னாடி வந்தவங்களும் பின்னாடி வந்தவங்களும் மூணு வேளையும் விருந்து மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஏராளமான பலகாரங்கள் சுத்தி இருக்கும், ஏராளமான உணவு வகைகள் இருக்கும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 கொஞ்சம்னு சாப்பிட்டு அப்படிதான் அவங்க வந்து உடலை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவுரங்கசீப் அதுக்கு எதிரானவராக இருந்தார். இப்படி முழுக்க முழுக்க எளிமையாக வாழ்ந்து கொண்ட அவுரங்கசீப் தன்னுடைய உணவு பழக்கத்தை கூட ஏன் இப்படி அமைச்சுக்கிட்டார் அப்படின்னு சொன்னா, அவர் வந்து அரசாங்கத்துடைய வருமானத்துல உணவு உண்டவர் அல்ல. டெல்லியில தன்னுடைய அந்த வாழ்ந்த அந்த தலைநகரத்துக்கு வெளியில இரண்டு ஏக்கர் நிலம், அந்த நிலத்துல விவசாயம் செய்த அவுரங்கசீப் அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்துத்தான் சாப்பிட்டு கொண்டிருந்தார் அப்படிங்கிறது வரலாறு தெளிவா பதிவு பண்ணியிருக்கு. தவிர அவர் எழுதி வச்ச அந்த உயில், அந்த மரண சாசனம், அதுல என்ன இருக்குது அப்படின்னா, என்னை எப்படி அடக்கம் செய்யணும் அப்படின்னு அவரை எழுதி வைக்கிறார். என்னுடைய இறுதி சடங்குகளுக்கான செலவுகளை நீங்க எதுல இருந்து எடுக்கணும் அப்படின்னா, நான் குல்லா விற்று சம்பாதித்த நாலு ரூபாய் ரெண்டு அணா பணம் நான் இந்த இடத்துல வச்சிருக்கேன், அதை எடுத்து தான் என்னுடைய இறுதி சடங்குகளுக்கான செலவை நீங்க செய்யணும். என்னை அடக்கம் செய்யும் பொழுது நான் குரானை கைப்பட எழுதி விற்று சம்பாதிச்ச முன்னூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கு, இதை ஏழைகளுக்கும் யாசகம் கேட்பவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து விடுங்கள் அப்படின்னு உயிலில் எழுதி வச்சிருக்கிறார். ஹைலைட் என்னன்னா, அவர் எழுதின அந்த உயில் இன்னைக்கும் டெல்லி மியூசியத்துல இருக்குங்கிறது சிறப்பான செய்தி. இதுல இன்னும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னை பெட்டியில வைப்பீங்க, அந்த பெட்டி ஆடம்பரம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி என்னை அடக்கம் செய்யற இடத்துல அந்த கட்டடம் எழுப்பக்கூடாது, அந்த சமாதியை வந்து எழுப்பக்கூடாது, தரையோட தரையாதான் இருக்கணும், அதை பூசக்கூடாது அப்படிங்கிறாரு. என்னை அடக்கம் செய்யும் பொழுது என்னுடைய தலையில தலை அந்த தொப்பியும் இருக்கக்கூடாது, டர்பனும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. திறந்தபடி இயற்கையாக தான் இருக்கணும் அப்படிங்கிறார். சொல்லிட்டு சொல்றாரு, நான் இறந்ததுக்கு பிறகு அடக்கம் செஞ்சதுக்கு அப்புறம் நான் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை சுற்றி பிரம்மாண்டமான கட்டடங்கள் எழுப்பக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தெளிவாக உயிலில் எழுதி வைத்து சென்றிருக்கிறார் அவுரங்கசீப். அவர் எப்படி உயில் எழுதினாரோ அதன்படியே தான் அவருடைய உடலும் அடக்கம் செய்யப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல இப்படியெல்லாம் உயில் எழுதி வச்சு இறந்து மிகவும் எளிமையாக அடக்கம் செய்யப்பட்ட அந்த சமாதி பார்க்கறதுக்கு வந்துட்டு ஒரு எளிமையா இருக்கிறதுனால, இது போக அவுரங்கசீப் ரொம்பவும் சர்வாதிகார மன்னர், மதவெறி பிடிச்ச மன்னர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மக்கள் மனதில் தொடர்ந்து ஊட்டுனதுனால, இதனால இந்த ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நினைப்பு வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாக்க, எளிமையா அடக்கம் செய்யப்பட்ட ஒரு இடம், ரொம்பவும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தொடர்ந்து அவுரங்கசீப்பை பத்தி நம்ம தவறாவே பிரச்சாரம் பண்ணி பண்ணி மக்கள் மண் மத்தியில அது உண்மை அப்படிங்கிற மாதிரியே பதிவு ஆகிட்ட இந்த சூழ்நிலையில அந்த அடக்கத்தலத்தை நாம் அகற்றுவது மிகவும் எளிதாக இருக்கும் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கலாம். இதன் காரணமாக அவுரங்கசீப்பின் கல்லறை தற்பொழுது குறிவைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்கிறோம். நம்ம திரும்பவும் சொல்றோம், தற்பொழுது அவர்கள் இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருப்பதற்கு உண்மையான காரணம் மராத்தி ஹிந்தி மோதல் தான். ஹிந்தியை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் காரர்கள் இந்த மொழி பிரச்சனையை முடக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாக்கா மதவெறியை தூண்ட வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு தான் இந்த பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை நாம் இந்த இடத்துல தெளிவாக பதிவு செய்து கொள்ளுகிறோம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.